Hello friends, welcome back to my channel. So இன்றைக்கி நம்ம சேனலில் வரவு செலவு கணக்கு எப்படி எழுதுவது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்மளோட சேனல் கண்டினியூஸாக உங்களுக்கு நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, பார்த்துட்டு கண்டிப்பாக எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களோட இதனால தான் வந்து எனக்கு அடுத்தடுத்து மணி சேவிங் ரிலேட்டடாக நிறைய ஐடியாஸ் வருது. அதை வந்து நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். உங்களோட சப்ஸ்கிரைபும் சப்போர்ட்டும் தான் எனக்கு அடுத்தடுத்த மோட்டிவேஷனாக இருக்கும். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வரவு செலவு கணக்கு எப்படி எழுதுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்மளோட இன்கம்மை வந்து ஃபஸ்ட்டு எழுதிக்கணும். ஸோ அது மேபி 15,000 இருக்கலாம். நான் வந்து இப்போ எக்ஸாம்பிளுக்கு 20,000 வந்து வச்சுருக்கேன். ஸோ அது வந்து 15,000 இருக்கலாம். ஸோ வார வருமானம் அந்த மாதிரி இருக்கலாம். 15,000 30, 20 இந்த மாதிரி எதுவாக வேணால் இருக்கலாம். ஓகே, ஸோ அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் எழுதிருங்க. வரவு செலவு கணக்கு இந்த மந்த்துக்குள்ளதுன்னு சொல்லிட்டு அமௌண்ட் கையில் வரவுமே எழுதிருங்க. அதில் எமர்ஜென்சின்னு சொல்லிட்டு ஒரு 2,000 கண்டிப்பாக எடுத்து வச்சுருங்க. ஸோ இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா வந்து கண்டிப்பாக ஒரு ஃபேமிலிக்கு எமர்ஜென்சி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டிப்பாக எடுத்து வச்சிடணும். ஸோ அதுக்கப்புறம் பேலன்ஸ் ஆகிற அமௌண்ட்டில் தான் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா மிச்சம் அந்த மாதத்துக்குள்ளே செலவை பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ அதை வந்து 3 வகையாக வந்து நம்ம பிரிக்க போகிறோம். ஸோ 20லேருந்து நான் பேலன்ஸ் 2,000 போயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 18,000 இருக்கும். இந்த 18,000க்குள்ளே தான் வந்து நம்ம இந்த மந்த் செலவு எப்படி பண்ணலாம் அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதை வந்து 3 இதாக பிரிச்சுட்டோம் இல்லையா. ஃபஸ்ட்டு மாத செலவு என்னென்னு பார்க்கலாம். மாத செலவு வந்து மளிகை, மெடிக்கல், ரீசார்ஜ், கேபிள், கேஸ், அதுக்கப்புறம் வந்து ட்ராவல், இபி, பால், ஃபங்க்ஷன், அதர்ஸ், இந்த மாதிரி நான் பிரிச்சிருக்கேன். இது வந்து ஃபேமிலிக்கு ஃபேமிலி வந்து வேரி ஆகும். பட் இதுதான் வந்து இம்பார்ட்டண்ட்டாக மாதமாக செலவாகிறது. ஸோ அதுக்காக வந்து இதை நான் எழுதி வச்சுருக்கேன். ஸோ மளிகையை வந்து 3,000 போட்டு வச்சுருக்கேன். ஸோ இது வந்து கண்டிப்பாக வந்து வேரி ஆகும். பட் இது 3,000க்குள்ளே எப்படி நம்மளோட கரெக்டாக பிளான் பண்ணி நம்ம வாங்கணும் அப்படின்னா இந்த மாதிரி வந்து நம்ம மளிகை செலவுக்கான வந்து நம்ம ஈஸியாக குறைக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா மெடிக்கல் வந்து 500. ஸோ இதுவுமே வந்து கண்டிப்பாக வேரி ஆகும். ஃபீவர்னால் ஓகே அந்த மாதிரி ஓகேவா. அடுத்ததாக ரீசார்ஜ் வந்து இப்போ 300 வந்து இதாக இருக்குது. இதுக்கு முன்னாடி 250 இந்த மாதிரி இருந்துச்சு. அடுத்தது கேபிள் வந்து 220 அது கண்டிப்பாக இருக்கும். கேஸ் வந்து 1000, இது வந்து 2 months once தான் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். அடுத்தது பார்த்திங்கன்னா ட்ராவல். ஸோ ஆட்டோவில் போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து 500 தான் ஆகுது. பட் அதை தவிர வேறு ஏதாவது நம்ம பஸ்ஸில் இந்த மாதிரி போனோம் அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரீ தான். ஸோ இதோட அமௌண்ட்டுமே வந்து நம்மளுக்கு சேவ் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா வந்து இபி வந்து 2 months once தான் நம்ம கட்டுவோம். அடுத்ததாக பால் வந்து 1000, அதுவுமே வந்து ஃபேமிலி மெம்பர்ஸை பொறுத்து. இல்லை நான் குழந்தைக்கு மட்டும்தான் வாங்குகிறேன், இல்லை எங்கள் வீட்டில் வந்து அந்த பால் மட்டும்தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு 1000 வரும். அதுக்கு மேலே வர்றது வந்து நம்மளோட கையில் தான் இருக்குது. அடுத்தது வந்து ஃபங்க்ஷன் வந்து நான் 500ன்னு போட்டிருக்கேன். பட் அந்த மந்த்தில் ஒரு ஃபங்க்ஷன் தான் வரும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா. ஸோ அதுக்காக வந்து நம்ம அமௌண்ட் வந்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஒதுக்குற மாதிரி இருக்கும். இதுவுமே வந்து வேரி ஆகும். அதர்ஸ் பார்த்திங்கன்னா 1000 எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இந்த அதர் எதுக்கு அப்படின்னா இந்த செலவில் வந்து ஏதாவது ஒன்று வேரி ஆச்சு அப்படின்னா இந்த அதர்லேருந்து நம்ம எடுத்துக்கிறதுக்காக தான் வந்து அந்த அதர்னு சொல்லிட்டு 1000 ஒதுக்கி வச்சுருக்கேன்.
அடுத்தது பார்த்திங்கன்னா வார செலவு. வார செலவு வந்து காய்கறிகள், நான்வெஜ், ஃப்ரூட்ஸ், ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ காய்கறிகள் வந்து 4 வாரத்துக்கு 250. 250 ஏன் போட்டு வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக இப்போ வந்து காய்கறிகள், பழங்கள் எல்லாத்தோட ரேட்டுமே வந்து அதிகமாக தான் இருக்குது. அதுக்காக தான் ஒரு 250 போட்டு வச்சுருக்கேன். அதுக்கு வந்து வாரத்துக்காக. அடுத்து நான்வெஜ். ஸோ வந்து சிக்கன், மட்டன், பீஃப் எடுப்பீங்களா அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ பிரியாணி செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அன்றைக்கி ஒரு நாளுக்கே கண்டிப்பாக செலவு இருக்கும். ஸோ அதுக்காக சேர்த்து 1200 வந்து நான் போட்டு வச்சுருக்கேன். நான்வெஜ் தான் இல்லாமல் நான் வந்து வேறு வேறு பிரியாணியும் நான் செய்வேன் அப்படின்னா அதுவுமே உங்களுக்கு அமௌண்ட் வந்து சேவ் ஆகும். ஃப்ரூட்ஸ் வந்து கண்டிப்பாக நம்ம வீட்டில் கண்டிப்பாக வாங்குறது தான். ஸோ அதுக்கான செலவெல்லாம் நீங்கள் மிச்சம் பண்ண தேவையில்லை. ஸோ அதுவுமே வந்து நீங்கள் உங்களுக்கு தாராளமாக செலவு பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து 200 நான் போட்டு வச்சுருக்கேன். அடுத்து ஸ்நாக்ஸுமே வந்து ஒவ்வொரு வீட்லேயுமே வந்து வேரி ஆகும். நிறைய சாப்பிட்ற குழந்தைங்களும் இருக்காங்க, கம்மியாக சாப்பிட்ற குழந்தைங்க, இல்லை நான் வீட்டிலேயே செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னா இந்த அமௌண்ட்டுமே வந்து உங்களுக்கு ஓரளவு சேவ் ஆகும். ஸோ நான் வந்து அப்ராக்சிமேட்டாக வந்து 800 போட்டு வச்சுருக்கேன். ஸோ இது டோட்டல் பார்த்திங்கன்னா வந்து 3800 வருது. ஓகேயா? அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த அமௌண்ட்டை வந்து நம்ம அப்படியே வச்சுக்கலாம். இது வந்து டோட்டல் பார்க்கும்போது 3800 வருது. இதில் உங்களுக்கு வேரி ஆச்சு அப்படின்னா ஓகே, இல்லை இதுலேயுமே செலவு மிஞ்சிச்சு அப்படின்னா அதுவுமே உங்கள் கையில் ஒரு சேஃப் அமௌண்ட்டாக வச்சுக்கோங்க. அடுத்ததாக தின செலவுகள். தின செலவு ஸ்ட்ரீட் வெண்டர்ஸ், அதுக்கப்புறம் நம்ம சமையலுக்கு இந்த மாதிரி கிச்சன் ஏதாவது வீட்டுக்கு ஏதாவது தேவையானது நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா அதுக்கு செலவாகும். பட் அது இல்லாமல் இல்லை நான் வந்து அந்த மாதிரி வீண் செலவு நான் பண்ண மாட்டேன். ஸோ வந்து எனக்கு வந்து ப்ராப்பராக நான் ஒன் டைம் வாங்குறதோட சரி, என்னால் அந்த பொருளை தாராளமாக யூஸ் பண்ண முடியும். ஸோ எனக்கு ஆடம்பரமாக வாங்குறது பிடிக்காது அப்படின்னா இது கண்டிப்பாக வீண் செலவில் சேரும். அப்படி இல்லை எனக்கு வந்து ஏதோ ஒரு எனக்கு பிடிச்சிருக்கு, நான் வாங்குகிறேன், யூஸ் பண்ணுவேன், நான் வாங்குவேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிற டைப்பாக இருந்தீங்க அப்படின்னா வந்து அதுக்காகவே நீங்கள் பார்த்துக்கலாம். பார்த்துட்டு அதுலேயுமே உங்களால் முடிஞ்சளவு நீங்கள் மிச்சம் பண்ணலாம். ஓகேயா? ஸோ வீண் செலவுன்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அதில் வந்து அமௌண்ட் வந்து சேவ் ஆகும். ஸோ இதில் வந்து நான் ஒரு அப்ராக்சிமேட்டாக வந்து ஸோ ஃபேமிலி மெம்பர்ஸை பொறுத்து 600 நான் வந்து போட்டுக்கிறேன். ஓகேயா? ஸோ வந்து மாத செலவில் 8000 செலவாகுது, வார செலவில் 3800 செலவாகுது, தின செலவில் 600 செலவாகுது. ஸோ வந்து தின செலவும் நான் முன்னாடியே சொல்லிட்டேன், டிபெண்டிங் அப்பான் ஃபேமிலி மெம்பர்ஸ். ஓகேயா? ஸோ அதையும் மீறி போச்சு அப்படின்னா வந்து நீங்கள் மற்ற செலவு வந்து கம்மி பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ வந்து ஸோ டோட்டல் பார்த்திங்கன்னா 12,400 வருது. ஓகேயா? ஸோ இது எல்லாத்தையும் சேர்க்கும்போது அடுத்தது இங்கே 18,000 ஏன் போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20,000 நம்ம 20,000 செலவு பண்ணக்கூடாது. ஸோ அதில் 2,000 எடுத்து வச்சுட்டு இந்த அமௌண்ட் நம்மளோடதே கிடையாது அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் 18,000 தான் நம்மளோட வருமானம் அப்படின்ற மாதிரி நம்ம மைண்டில் வச்சுட்டு ஸோ இது பண்ணும். ஸோ இதில் 12,400 போச்சு அப்படின்னா 5,600 இருக்குது. ஸோ இந்த 5,600ல் ஸோ நம்ம சொல்ல முடியாதுல்ல, ஏதாவது ஒரு செலவு வரும். இதில் நான் மென்ஷன் பண்ணாத ஏதாவது ஒரு செலவு வந்து உங்களுக்கு வந்திருக்கும். ஸோ அதுக்காக 5,600 விட்டுட்டு நான் ஒரு 1,000 எடுத்து வச்சுட்டு 4,600 வச்சுருக்கேன். ஓகேயா? ஸோ வந்து எதையுமே வந்து நம்ம கரெக்டாக சொல்ல முடியாது. ஒரு 1,000 நம்ம எடுத்து வச்சிடலாம் இதிலேருந்து. ஓகே, எடுத்து வச்சுட்டு 4,600 இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம என்ன பண்ணலான்னா பிபிஎஃப், கோல்டு, ஆர்டி, அதுக்கப்புறம் செல்வ மகள், இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்கீமில் வந்து நம்ம போட்டுகிட்டே வரலாம்.
ஸோ பெண் குழந்தை இல்லைன்னா நீங்கள் வந்து பிபிஎஃப் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓகேயா? ஸோ இதை மீறி ஸ்கூல் ஃபீஸு கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க வச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபீஸை பற்றி கவலையே வேணாம். ஸோ சம்டைம்ஸ் ட்ரெஸ் வாங்குறதா இருக்கும், அது நம்ம ஃபேமிலிலே ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் அந்த மாதிரி இருக்கும், நம்மளோட வீட்டு ஃபங்க்ஷனே இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படின்னா வந்து நம்ம கண்டிப்பாக நம்ம இந்த அளவுக்கு வந்து அமௌண்ட்டை எடுத்து வச்சோம், அந்த மந்த்து சேவ் பண்ண முடியாமல் போகும். கண்டிப்பாக ஒரு அர்ஜென்ட் செலவு வந்து இருக்கும். ஸோ வீட்டு ஃபங்க்ஷன் அப்படின்னா ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம எடுத்து வச்சிட்டோம். ஓகேவா? எடுத்து வைக்கலை அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளோ மிஞ்சுதுன்னு பார்த்தீங்கன்னா 4600 மிஞ்சுது 20,000க்கு. இப்போ நான் மென்ஷன் பண்ணியிருக்க எல்லாமே கண்டிப்பான செலவுகள். இதையும் மீறி என்னால் செலவு பண்ண முடியும், இதுக்கும் அதிகமாக தான் எனக்கு செலவாகுது அப்படின்னா கண்டிப்பாக இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து அமௌண்ட்டு சேவ் ஆகும். பட் இல்லை எனக்கு இதுக்குமே என் ஃபேமிலியில் 4 பேர் இருக்கோம், 5 பேர் இருக்கோம் அப்படின்னா இந்த 20,000மே வந்து உங்களால் ஒரு 2,000ஆவது சேவ் பண்ண முடியும். ஓகேயா? ஸோ இந்த மாதிரி மெத்தடில் நம்ம சேவ் பண்ணோன்னா மிடில் கிளாஸ் அப்படின்ற ஒரு நிலமையிலேருந்து நம்மளும் வந்து ஒரு ரிச் பீப்புளாக மாற முடியும். ஸோ என்னோடய மைண்டில் நான் ஃபிக்ஸ் பண்ணது என்னென்னா, இன்றைக்கி கண்டிப்பாக நடக்காது, பட் நம்ம ஆசைப்பட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக என்றைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக நடக்கும். பட் அதுக்கு நம்ம பண்ண வேண்டியது என்ன அப்படின்றது முயற்சி, ஒரு சின்ன ஸ்டெப். நம்ம வந்து ஒரு ஸ்டெப் முன்னாடி எடுத்து வச்சோம் அப்படின்னா நம்மளோட ஏதோ ஒரு கோலை நோக்கி அது வந்து நம்மளை நோக்கி 10 ஸ்டெப் கண்டிப்பாக வரும். ஸோ வந்து கண்டிப்பாக இன்றைக்கி முடியாட்டாலும் என்றைக்காவது ஒரு நாள் நடக்கும். பட் அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக ஸ்டெப் எடுத்து வைங்க, நம்மளும் ரீச் ஆகலாம். Thank you so much for வாட்சிங்.